தூத்துக்குடி மாவட்டம் சாயர்புரம் அருகே இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, அயர்லாந்து, சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த 5 பெண்கள், 16 ஆண்கள் என 21 பேர் தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி வேஷ்டி சேலை அணிந்து மண்பானையில் பனை ஓலை வைத்து தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை வெகு சிறப்பாக கொண்டாடினர். தமிழகத்தில் டிராவல் இந்தியா என்ற அமைப்பு மூலம் ஆண்டுதோறும் வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆட்டோ ரிக்ஷா மூலம் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை சுற்றி பார்த்து தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரம் மற்றும் தமிழர்களின் பெருமைகள் மற்றும் கோவில்களை சுற்றி பார்த்ததுடன் ஏழை பள்ளி மாணவர்களுக்கு கட்டிடம் மற்றும் கல்வி உதவி தொகைகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் இந்தாண்டு கடந்த 28ஆம் தேதி சென்னையில் துவங்கிய இவர்கள் பயணம் பாண்டிச்சேரி, தஞ்சாவூர், மதுரை, திருவனந்தபுரம் ஆகிய பகுதிகளுக்கு சென்றுவிட்டு இன்று தூத்துக்குடி சாயர்புரம் அருகே உள்ள பிரம்மஜோதி என்ற பண்ணை தோட்டத்திற்கு வந்துள்ளனர். இந்த ஆட்டோ ரிக்ஷா குழுவில் England, Australia, Ireland, Chile, New Zealand, Switzerland உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த 16 ஆண்களும் 5 பெண்களும் இடம்பெற்றுள்ளனர். தூத்துக்குடி சாயர்புரம் பண்ணை தோட்டத்திற்கு வந்த இவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்காக ஆண்களுக்கு வேஷ்டி துண்டும் பெண்களுக்கு பாரம்பரிய முறைப்படி சேலை சட்டையும் வழங்கப்பட்டு தமிழர்களின் பாரம்பரிய உடையில் பொங்கல் வைப்பது குறித்து விளக்கப்பட்டது. பின்னர் வேஷ்டி துண்டு சேலைகளை அணிந்து வந்த வெளிநாட்டினர் தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் பனை ஓலை வைத்து பச்சரிசி வெல்லம் நெய்யிட்டு சர்க்கரை பொங்கலை வைத்தனர். பொங்கல் பொங்கி வரும் பொழுது குலையிட்டு பொங்கலோ பொங்கல் என உற்சாகமாக குலையிட்டனர். பின்னர் அனைவருக்கும் தயார் செய்யப்பட்ட பொங்கலை அலங்கரித்து வைத்த வெளிநாட்டினர் வரிசையாக வைக்கப்பட்ட சிறந்த பொங்கல் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஜோடி தயார் செய்த பொங்கல் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு வாழைக்குலை பரிசாக வழங்கப்பட்டது. தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் பண்டிகையை தாங்கள் இங்கு கொண்டாடியது தங்களுக்கு மிகவும் உற்சாகமாக இருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். மேலும் தமிழ்நாட்டில் ஆட்டோ மூலம் தாங்கள் சுற்றுப்பயணம் சென்று செய்தது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இந்திய மக்கள் மிகவும் அன்பானவர்கள் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சுற்றுப்பயணத்தில் கிடைக்கும் ஒரு தொகை ஏழை குழந்தைகளின் கல்விக்காக செயல்படுத்தப்படுகின்றது எனவும் தெரிவித்துள்ளனர்.
Experience of the Pongal, amazing. Obviously, a lot of hard work, like trying to put all the bamboo and everything in. Very hot. I'm pretty sweaty <laughs> now, but really enjoyable. Never cooked like this before. This is my first time.
But have really enjoyed it, and everyone's been really, really helpful. So hopefully it turns out really well, but hard to know. I think it's obviously very different to how we cook in the UK, but I think it's still amazing.
Those who have done with the cooking can take the plate.
<laughs> It's still really good. Say again, please. Fantastic. I think I've never, like, eating with your hands as well. Brilliant. I think everything around here, the people, the food, the culture is just brilliant. And then like the dress, very traditional, very good. I think this has been good keeping the sweat out of my eyes, <laughs> which is quite helpful. But yeah, really nice. This is great. Really enjoyed it.
Travel festival, travel experience.
Yeah, it's been wonderful. It's been amazing learning how to make pongal. Not something I've ever heard of before, so first time. Very, very hard to maintain the fire. It's hot work. But yeah, really good. And the experience as a whole has been wonderful. We started in Chennai 8 days ago, I think, and we've got a couple of days left to get to Trivandrum. And it's been awesome. The roads are crazy, very scary though. Yeah.
This dress you are liking, like?
<laughs> Thank you very much. <laughs> Yes, but it makes the whole experience a lot more authentic to wear Indian dress. So yes, it's nice to put it on. Much better than English clothes.
Your name?
Josh.
சொல்லுங்க சார்.
என் பேர் பிரின்ஸ்லி. நான் ரிக்ஷா சேலஞ்சுங்கிற ஆர்கனைசேஷனில் இருந்து பேசுகிறேன். நாங்கள் த்ரீ வீலரில் டூர் பண்ணுறது தான் எங்களுடைய ஒர்க்கு. ஸோ இதை கிட்டத்தட்ட 18வது வருஷமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ட்ரிப்புக்கு பேர் கிளாசிக் ரன்னு. நாங்கள் இதை வந்து 28ஆம் தேதி சென்னையில் ஆரம்பித்து 6ஆம் தேதி திருவனந்தபுரத்தில் முடிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 21 பேர் இருக்காங்க. ஆஸ்திரேலியா, யூகே, சுவிட்சர்லாந்து, அயர்லாந்து, அப்புறம் இந்தியாவிலேருந்து ஆட்கள் இருக்காங்க. இவங்க கிராமங்களை பார்க்குறதுக்கும் நம்மளுடைய கலாச்சாரங்களை விரும்பி பார்க்குறதுக்கும் சுற்றுலா தலங்களுக்கு போகிறதுக்கும் விரும்பி செய்கிறாங்க. அவங்களே ஓட்டிகிட்டு போகிறனால இதுக்கு ஒரு ஸ்பெஷல் இது இருக்குது. இங்கே வந்து சாயர்புரத்தில் இன்றைக்கி பொங்கல் ஃபெஸ்டிவலை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் எல்லாரும் ஒவ்வொரு குழுவும் சேர்ந்து அவங்களே பொங்கல் பண்ணி இன்னைக்கு ஒரு சின்ன காம்படிஷன் மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ப்ரைஸ் வினரும் பண்ண போகிறோம். இதை வெகுவாக அவங்க கிராமங்களை அவங்க நம்ம வேஷ்டி சட்டை பெண்கள் வந்து சேலை அணிஞ்சு பண்ணுறனால நம்மளை பாரம்பரியத்தை வந்து முழுசாக அவங்க அனுபவிச்சு பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.